அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு வழக்கறிஞர் பாலு அவர்களை தாமரையில் வெற்றி பெற, மாம்பழத்தில் வெற்றி பெறச் செய்வதற்காக இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கோம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி 19 தொகுதிகளிலும், தாமரையிலே மொத்தமாக நாம் 23 தொகுதிகளிலும், கூட்டணி கட்சிகளுடைய சின்னங்களிலே 16 தொகுதிகளிலும் நாம போட்டியிடுகிறோம். நீங்க டெல்லியில இந்த கிளஸ்டர் இன்சார்ஜஸ் பாராளுமன்ற குழுக்களுக்கான பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது ஒரு விஷயம் சொன்னார். bjp வேட்பாளர் அறிவிச்சிட்டே உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு கேட்டார். அங்க இருக்கிறவங்க வந்தது போனா தேசிய நிர்வாகிகள், 4 பார்லிமெண்ட்டுக்காவது பொறுப்பாளராக இருக்கிற கிளஸ்டர் இன்சார்ஜ். எல்லாருக்கும் ஒரு குழப்பம். சில பேருக்கு அவரவருக்கு யார் யார் வேட்பாளராக நிறுத்தணும்னு மனசுக்குள்ள இருக்கலாம், பக்கம் பக்கத்தில் பேசியிருக்கலாம். பிரதமருக்கு அது காதுல விழுந்துடுச்சோன்னு பயம். நான் வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டேனே. அப்ப சொன்னார், எல்லா தொகுதியிலும் தாமரை வேட்பாளர். ஆனா இப்ப நாம தமிழகத்தில் இருக்கின்ற 39 தொகுதிகளிலும் திரு நரேந்திர மோடி அவர்கள் வேட்பாளர். அதனால இப்ப அரக்கோணத்திலே மாம்பழத்திலே போட்டியிடுவது யாரு? நரேந்திர மோடி. எந்த ஒரு தலைவர் இன்னைக்கு உலகத்திலே the most powerful பர்சனாலிட்டினா அது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தான். அவர் சொல்றார், என் சின்னம் தான் வேட்பாளர். ஆகவே இப்ப நமக்கு என்ன, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நமக்கு வேட்பாளர். அவர் இங்க அரக்கோணம் தொகுதியில மாம்பழத்துல நிற்கிறார். சரியா? இந்த எண்ணத்தோடு நாம் இன்னும் 23 நாட்கள் களத்திலே பணியாற்ற வேண்டும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே நம்முடைய கிளஸ்டர் இன்சார்ஜ், பார்லிமெண்ட் பொறுப்பாளர்கள், நம்முடைய மாவட்ட மண்டல நிர்வாகிகள் நாம் என்னென்ன பணியாற்றணும், எந்த மாதிரியாக பணியாற்றணுங்கிறத பற்றி நமக்கு ஏற்கனவே பல முறை சொல்லியிருப்பார்கள். நாம இங்க அரசியல் பேசுறது முக்கியம் இல்லை, ஏன்னா அரசியல் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒன்று ரெண்டு செய்திகள் எப்பொழுதுமே நம்ம பலம் என்ன, எதிராளியின் பலவீனம்.
என்ன, எதிராளியின் பலம் என்ன, நம்ம பலவீனம் என்ன என்ற அனைத்தையும் கருத்திலே கொண்டு நாம போட்டியிடோம். இன்னைக்கு நேர்மையே இல்லாத குடிகெடுக்கும் கூட்டத்தை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக நாம தேசிய ஜனநாயக கூட்டணி இறங்கியிருக்கோம். தினம் பொழுது விடிஞ்சா பொய் புழுது. இதுக்கு ஒரு முதலமைச்சரா அசிங்கமான ஒரு முதலமைச்சர் புழுகுடி பேர்வழி அவர் கேட்கிறார். நான் அதுக்கு பதில் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். தமிழ்நாட்டுக்குன்னு என்ன பண்ணி இருக்கார் நரேந்திர? கேரண்டியும் இல்லை, வாரண்டியும் இல்லை. உன்னை மாதிரி இருக்கிற ஆளுக்கு there is no guarantee, no warranty. June 4ஆம் தேதிக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியே இருக்காது என்பதை நான் இந்த விழாவில் சொல்லிக்கிறேன். ஒரு கேவலமான கீழ்த்தரமான மனிதர் பிரதமர் பேசுறதா நான் கேட்கிறேன். மாண்புமிகு பிரதமர் 2018 வர எதுக்கு வர்றாரு? பாதுகாப்பு வழித்தடம். இது இந்தியாவிலேயே 2 இடத்துல தான் டிஃபென்ஸ் காரிடர் துவங்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற 1 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக பாதுகாப்பு வழித்தடத்தை மாண்புமிகு பிரதமர் மோடி துவங்கி வைக்க வந்தார். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த பொறுப்பற்ற பித்தலாட்ட பேர்வழி மு.க. ஸ்டாலின் தமிழ் மக்கள் மீது, தமிழகத்தின் மீது அக்கறை இருந்திருக்குமானால் என்ன பண்ணிருக்கணும்? வேற ஒண்ணு பொக்கே வாங்கிட்டு போவானா, ஒத்த ரோஜாப்பூ வாங்கிட்டு போய் பிரதமரை காலில் விழுந்து கூட்டின்னு வந்திருக்கணுமா இல்லையா? நீ தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கின்ற நபரா? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கீழ்த்தரமான தமிழ் இன விரோதி, இளைஞர்களின் எதிரி, தமிழகத்தின் எதிரி. இன்னைக்கு தமிழகத்துல முதலமைச்சரா இருக்கார், பிரதமர் பொய் சொல்றாரா? உங்களை மாதிரியா அப்பனும் மகனும் சேர்ந்து குடும்பமே தமிழ்நாட்டை பொய் சொல்லி கொள்ளையடிச்சிருக்கிற கூட்டம் பிரதமர் பேசலாமா? இந்த பாதுகாப்பு வழித்தடம் தமிழ்நாட்டுக்கு தனியா, தமிழ்நாடு ஒரு இடம், யூபி ஒரு இடம். பிரதமர் என்னவோ தேர்தலுக்கு வர்றாரா? இனிமேதான் முத முத தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் மாண்புமிகு பிரதமர் பேசினது சேலத்தில். அதுக்கு முதல் நாள் கோயம்புத்தூர் வந்து கூட எலெக்ஷன் அறிவிக்கல. ஆனால் இதுவரை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான திட்டங்களை துவங்கி வைக்கிறார் தமிழ்நாட்டில்.
நீங்க இந்த பாதுகாப்பு வழித்தடம் துவங்கி வச்சது மாத்திரமில்லை, அதில் உற்பத்தி செய்த டாங்க், ராணுவ டேங்கி இங்கேயே தமிழ்நாட்டில் ராணுவத்திற்கு ஒப்படைக்கப்பட்டதா இல்லையா? நாம துவங்கி இருக்கிறது மாத்திரமல்ல, செயல்படுத்துறோம். திருச்சிக்கு வர திருச்சி விமான நிலையம் விரிவுபடுத்தலிருந்து ஆரம்பிச்சு 19,000 கோடிக்கு திட்டம் தொடங்கினோம். சரி, தூத்துக்குடிக்கு வந்த அங்கு நீங்க இங்க அமைக்க முடியாதுன்னு விரட்டி விட்டதை திருப்பி கொண்டு வர்றதற்காக ஏவுகணை தளம், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு திட்டம். மாண்புமிகு பிரதமர், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கொடுக்கலையா என்ன? என்ன பிக்கலாம் இந்த அருகதை இல்லை. அதனால நாம் செய்ய வேண்டியது, இந்த ஆட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அதுக்காக தான் கூட்டணி. இப்போ நேற்றுக்கு கூட ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. நாளுக்கு நாள் கூடுது, 330னா 40னா. இப்ப நேற்றைய கருத்து கணிப்புல 378க்கு வந்துட்டாங்க. இன்னும் மீதி இருக்கிற நாள் இது 400 தாண்டுமா இல்லையா? ஏதோ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்குங்கிறாங்க. அது ஆட்சியில் இருக்கின்ற மாநிலங்கள் கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ். கர்நாடகாவில் நம்ம 24 28க்கு, தெலுங்கானாவில் காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு தான், ஆனா ஆட்சியில் இருக்கு. ஹிமாச்சல பிரதேசத்துல 4க்கு 4 பாரதிய ஜனதா கட்சி. அப்போ நீ ஆட்சியில் இருக்கிற இடத்திலேயே நீ ஜெயிக்க போறதில்லை, ஜெயிக்க போறதில்லை. அந்த ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு முதலமைச்சருக்கு என்ன அகம்பாவம். அதனால his bluff should be called. பொய்யிலே உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கங்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ் மண்ணிலே நிலைக்கப்பட. அதனால இந்த கூட்டணியில நாம் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு அப்படிதான். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் கேள்விப்பட்டது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதாவது பாரசீக மக்கள் அங்கு இஸ்லாம் சீனி போல பாலிலே கரைந்து விட்டாலும் பாலுக்கு சுவை கூட்டுகின்ற சீனியை போல இருப்போம்னு சொல்லி இங்க நாம இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம். ஆகவே நண்பர்களே, இன்றைக்கு நம் முன்பாக இருக்கின்ற ராட்சச சக்திகள், அந்த சக்திகள் அடியோடு அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். நீங்க இந்த நெருப்பு, கடன் இதெல்லாம் மிச்சம் வைக்கலாமா? வைக்கல. நெருப்பை கொஞ்சம் விட்டோம், கங்கு ரெண்டு தானே இருக்குன்னு அண்ணாக்க போனோம்னா கங்கு நெருப்பாயிடும். அது மாதிரி கடன் கொஞ்சம் விட்டோம்னா அது வட்டி அதிகமாகி நம்மளை சாப்பிடும். அந்த மாதிரியான தீய சக்தி இந்த புள்ளி வச்ச கூட்டணி, காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தை, இந்த தீய சக்திகள் இந்த தேர்தலில் அரசியல் களத்திலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்தப்படும். ஏன்? ஒண்ணு வேண்டாம். நம்ம மாண்பு பிரதமர் அவர்கள் சேலத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப பேசும்பொழுது ஒன்று கேட்டார். பம்பாயில பேசும்பொழுது மும்பையில யாரும் இல்லை, ஒரு அரசியல்ல அண்ணாமலையும் ஊர் பூரா நடந்துன்னு போயிட்டு இருக்கு. பேர் என்ன? ராகுல் காந்திய தெரியல. சக்தியை அழிப்பேன். ஏப்பா, நம்ம ஒருத்தனுக்கு வலிமை வந்தாலே அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? சக்தி. நம்ம சனாதன ஹிந்து தர்மத்துல சக்தியை நாம பெண் தெய்வங்களாக கொண்டாடுறோம். அந்த சக்தியை அழிச்சிருவானா? அப்ப பிரதமர் நல்ல கேள்வி கேட்டார். இந்த மாதிரியாக மாற்று மதத்தை பற்றி யாராவது பேசுவதற்கு துணிச்சல் உண்டா? அந்த மாதிரி சனாதன தர்மத்தை, ஹிந்து மதத்தை, ஏன்னா உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, சனாதன தர்மம் என்பது ஹிந்து மதம்தான். பொன்முடிக்கு மாத்திரம் கொஞ்ச நாளைக்கு இந்த நாளைக்கு நாளைக்கு வருது திருப்பியும் அந்த வழக்கு போயிடும் பொன்முடி பதவி. அப்ப மாத்திரம் உச்ச நீதிமன்றம் சொன்னதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு கேஸ் போட தெரிஞ்ச ஸ்டாலினுக்கு தன் மகன் பேசியது இந்த நாட்டின் பெரும்பான்மை மதத்தை அழிப்பேன் என்று உச்ச நீதிமன்றம் சொன்னது தெரியாதா? Why you have not dismissed that fellow? உதயநிதியையும் அவன் யாரு அல்லோலியா பாபுவா, சேகர் பாபுவா, அது என்னவோ வடிவேலு, இதுல நிறைய சேகர் இருக்கு, அதெல்லாம் பத்தி நான் பேசக்கூடாது. என்ன அந்த சேகர் பாபுவையும் ஏன் நீ டிஸ்மிஸ் பண்ணல? ஏன் சொன்னா இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் ஹிந்து மத விரோதிகள்.
அதனால பண்ணல, இல்லைன்னா பண்ணிருப்பீங்கல்ல. ஒரு பெரும்பான்மை மதத்தை, சமுதாயத்தை நீங்க என்ன சொல்றீங்க? டெங்கு கொசுமா, மலேரியா கொசுமா இருக்கு இவங்களுக்கு அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு தெரியும். ஆகவே பிறவி இந்து விரோத தீய சக்திகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை போன்ற இயக்கங்கள் இவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் நாம இன்னைக்கு கூடியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, நாம் இன்னொன்று ஸ்பூன் ஃபீடிங் வாங்க, எல்லாத்தையும் நாம் சொல்லி கொடுத்து படிக்க செய்வது. அந்த மாதிரி நம்முடைய தலைமை சின்ன குழந்தைக்கு ஸ்பூன் ஃபீடிங் பண்றது மாதிரியா நமக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுத்திருக்கிறது. அதுல ஒண்ணு தி கோல்டன் டேட்டா. அது என்னன்னு சொன்னா தங்கமயமான புள்ளி விவரம். என்னது? மத்திய அரசாங்கத்தினுடைய பயனாளிகள், திட்டங்களின் பயனாளிகள், அவர்களை நாம் நேரடியாக ஒவ்வொரு பூத்தாக சென்று பார்க்க வேண்டும். ஏன் இன்னைக்கு